அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய வரவு, பெற வேண்டிய மதிப்பு இன்னும் வரவில்லை. சற்று எதிர்பார்ப்போடு நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களே அந்த வரவுக்காக. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவிக்கப்படும் நாள் இந்த நாள். நீங்கள் செய்த ஒரு திறமையான வேலைக்காக இன்றைய தினம் நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மிகவும் விரும்பிய ஒன்றை தற்செயலாக இன்று அடைவீர்கள். அந்த யோகம் இன்று உள்ளது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் ஆறுதல் சொல்ல வேண்டிய நாள் இது. எதிர்பார்த்தது ஒரு அளவு, கிடைத்தது அதை விட சற்று குறைந்த அளவு. மீண்டும் பெற வழி இல்லை. உங்களை நீங்களே தேற்றிக்கொள்ள வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது செயல்கள், செயல்பாடுகள் நல்ல பலனை கொடுக்கிறது. மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் சில வெற்றிகளை பார்ப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம் பக்கத்தில் எந்த தவறும் இல்லை, எந்த குறையும் இல்லை. ஆனால் எப்படி இது நடக்காமல் போனது என்ற கேள்விக்கு விடை தெரியாத நாள், கிடைக்காத நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாகட்டும் பணமாகட்டும், இதன் வழிகளில் நடக்கின்ற எந்த செயல்களாகட்டும் அவைகள் திருப்திகரமாக இருக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். அல்லது ஏதேனும் ஒரு பணி செய்ய பண தேவை அதிகரிக்கலாம். மொத்தத்தில் பணத்தால் சற்று மனதிலே கஷ்டம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் எந்த நடவடிக்கையும் இன்று நல்லபடியாக நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் புறக்கணிக்கப்படலாம். எல்லா தகுதிகளும் இருந்தும் ஏனோ இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனங்கள் அதிகமாக உள்ள நாள் இந்த நாள். பத்து ரூபாய் செலவு ஆக வேண்டிய இடத்தில் நூறு ரூபாய் செலவு இன்று உங்களுக்கு ஆகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பீர்கள். செய்தது என்னவோ ஒரு சிறு செலவு, அதனால் நீங்கள் பெற்ற வரவோ மிக பெரிது. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்ப்பை விட அதிக லாபம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதையும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. நூறு ரூபாய் பொருளை நீங்கள் விற்கச் சென்றால் நாற்பது ரூபாய்க்குத்தான் போகும். அந்த அளவுக்கு இந்த நாள் லாப குறைவை காட்டுகிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதுவும் இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும். இன்று உங்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படும் கிடைத்த வெற்றியால். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலவு காத்த கிளி என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்து கடைசியில் சரிவர நடக்காமல் போனால் ஏற்படும் ஏமாற்றத்திற்காக இந்த பழமொழியை சொல்லுவார்கள். இந்த பழமொழி இன்று உங்களுக்கு பொருத்தமாக அமையலாம். எச்சரிக்கை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருமை கூடும் நாள் இந்த நாள். இதுவரை சாதாரணமாக நினைத்தவர்கள் கூட, உங்களது பெயரை சொல்லி அழைத்தவர்கள் கூட இன்று உங்களை மதிப்புடன் அழைப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த நாள் மதிப்பினை கூட்டும் நாளாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை பற்றி அவர் இவ்வளவு மட்டமாக பேசினார் என்று உங்களிடமே ஒருவர் வந்து சொல்லுவார். இதனால் ஏற்படக்கூடிய மன கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவு வருகிறது. வேண்டாத அலையா விருந்தாளி வந்துவிட்டால் எப்படி இருக்கும்? அது போன்ற ஒரு நிலை இன்று உங்களுக்காக காத்திருக்கிறது.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்கும் ஒரு உதவி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது. அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு அனுபவத்தை, மகிழ்ச்சியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எல்லோரிடமும் சற்று எச்சரிக்கையாக பழக வேண்டும். உங்களின் ஏதோ ஒரு பேச்சு, ஏதோ ஒரு அணுகுமுறை அவர்களை காயப்படுத்தக்கூடும். எனவே பழகுவதில், அணுகுமுறையில் தனி கவனம் இன்று தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் இன்பமயம், எல்லாம் நல் உறவுகள். நீங்களும் அடுத்தவர்களுக்கு உதவி, அடுத்தவர்களும் உங்களுக்கு உதவி. ஒரு நல்ல ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலையை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. உங்களை மாட்டிவிட, உங்களை கெடுக்க சில சந்தர்ப்பங்கள் வருகின்றன. எச்சரிக்கை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி. வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.